வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து futures nifty யை பற்றிய பிக் பிக்சர், அப்புறம் intraday எப்படி வியாபாரம் பண்ணலான்ற வாய்ப்புகளை பற்றி நம்ம வரைபடம் மூலமாக பார்க்குறோம், சந்திக்கலாம் அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். nifty அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போதைக்கு அதனுடைய நகர்வு, இன்னைக்கோட நகர்வு அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்க அப்படின்னா அது நேற்றைய முடிவு விலைக்கு அருகாமையில் துவங்கி அப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இறங்கி முடிந்திருப்பதாக பார்க்குறோம். இந்த இறக்கம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கேப் அப்படின்றத மூடுவதற்கான ஒரு முயற்சியாக கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு அதனுடைய ஒட்டுமொத்த நகர்வு அப்படின்றது மொத்தம் பார்க்கலாம். பிக் பிக்சர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போதைக்கு அது இறங்கு முகமாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்றத நம்ம ஸ்டடி பண்ணலாம். முக்கியமான எல்லைகள் அப்படின்றத நான் இப்போ ஸ்டடி பண்ண முயற்சி பண்ணுறேன். நமக்கு முக்கியமான support லெவல் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாக்கா இப்போதைக்கு இந்த eight thousand eight twenty eight thousand one ten இதான் வந்து முக்கியமான ஒரு support ஜோனாக இருக்குது. மேலே resistance அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முக்கியமான resistance அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு எடுத்துக்கலாம். அப்போ இப்போதைய வியாபார எல்லைகள் அப்படின்னு பார்க்கும்போது எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் தாண்ட முடியாத வரைக்கும் அது திரும்ப பார்த்தீங்கன்னா டே ஒன் டே டூ அதனுடைய முயற்சி பலிக்கவில்லை. கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஒன்பது நாட்களான ஒரு தடை நிலையாக அதை பார்க்குறோம். முன்னாடி support ஜோனாக இருந்தது இந்த இடத்துல பார்க்குறீங்க, சப்போர்ட்டிங் ரெசிஸ்டன்ஸாக மாறி இருக்கு. அதே மாதிரி புதிய support லெவல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு இந்த எயிட் தௌசண்ட் எயிட் டென் இல்லைன்னா நைன் ஹண்ட்ரட் கூட வச்சுக்கலாம். அப்போ எயிட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கும் நைன் ஹண்ட்ரடுக்கும் இடையே தான் இப்போது சந்தை சுழண்டு கொண்டிருக்கிறது. ஒரு வலிமையான நிலையாக பார்க்குறோம். Eight thousand eight hundred ten or eight thousand eight hundred உடைக்கப்படும் பொழுது அதனுடைய இறக்கம் அப்படின்றது கணிசமாக ஒரு எண்பது புள்ளியிலிருந்து தொண்ணூறு புள்ளிகள் வரை இறங்க வாய்ப்பு இருக்கு அடுத்த கட்டமாக. இதான் இப்போதைய நிலைமையாக பார்க்குறோம். ஒருவேளை மேலே எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் உடைக்கப்பட்டால் மேலே நைன் நைன்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எல்லையை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்குறோம். அது ஒரு ப்ராடாக தான் நம்ம இப்போ பார்க்க முடிகிறது. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டாக கூட மாற்றி பார்க்கலாம், கிட்டக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கிறே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டக்க இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எல்லையை சொல்லலாம். அதாவது எட்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபது அறுபத்தஞ்சு அப்படின்ற இந்த எல்லை. ஒருவேளை எட்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் எழுபது தாண்டும் போது நம்ம intraday பேசிஸில் வாங்கி விற்பவராக கூட மாறலாம். அப்போ எயிட் எயிட் சிக்ஸ் ஃபைவ் இங்கே எயிட் எயிட் ஒன் ஃபைவ் அப்படின்றதான் இப்போ நம்ம க்ளோஸாக இருக்கக்கூடிய ட்ரேடிங் ஜோனாக எடுத்துக்கலாம். Support resistance level eight eight one five and six five. அது நான் உங்களுக்கு இங்கே நான் எயிட் ஒன் ஃபைவ் அப்படின்றது இமீடியட் சப்போர்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம், எயிட் எயிட் ஒன் ஃபைவ். அதே மாதிரி மேலே அப்படின்னு பார்க்கும்போது எயிட் எயிட் சிக்ஸ் ஃபைவ் அப்படின்றது இமீடியட் resistance ஜோனாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஸ்ட்ராங் resistance எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அப்படின்ற எல்லையில் வருது. அதே மாதிரி கீழே support ஜோன் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா எயிட் தௌசண்ட் அப்படின்ற எல்லை, எயிட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அப்படின்ற எல்லையை எடுத்துக்கலாம். இந்த எல்லைகளை பயன்படுத்தி நீங்கள் வியாபாரம் செய்யலாம். குறுகிய எல்லைகளை பயன்படுத்தி இன்ட்ராடேக்கும் பொசிஷனாக யோசிக்கிறவங்க இந்த ரெண்டு எல்லைகளையும் கூட பயன்படுத்தலாம். இதில் கொடுத்துருக்கிற தகவல் உபயோகமாக இருக்குன்னு நம்புகிறோம். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அப்படியே உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.